Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக Rose petals veni எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி பெட்டல்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி வந்து சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்துட்டு பிரைடல் வேணி எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி நூல் போட்டுக்கோங்க. ரோஸோட காம்பு இருக்குது இல்லைங்களா, அதை அந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஊசியில் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு கடைசியாக நீங்கள் கொண்டையை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா நீளமாக நூல் விட்டு முடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இறுக்கமாக ரோஸ் காம்பை கோர்த்துட்டு ரெண்டு முடி போட்டுக்கலாம். சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி முடி போட்டுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி நீளமாக இன்னும் கொஞ்சம் நீளமாக கூட நூல் விட்டுக்கோங்க. அப்படி இல்லை சேஃப்டி பின்னோ யூ பின்னோ போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணிடலாம். அடுத்து நார்மலாக இந்த மாதிரி ஸ்பாஞ்சோ வேஸ்ட் வெஜிடபிள்ஸ் ஏதாவது இந்த மாதிரி ஊசியை குத்தி வச்சு கோர்க்கிற மாதிரி ஏதாவது வேஸ்ட்டான திங்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, ஊசி இறங்குற மாதிரி. அடுத்து பெட்டல்ஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். பெட்டல்ஸை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து அப்படியே லைட்டாக பின்பக்கமாக பாருங்கள் இந்த மாதிரி மடித்து சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். ஏன்னா பெட்டல்ஸ் நல்லா நீள நீளமாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து அதை அப்படியே பின்பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த மாதிரி மடித்து மடித்து கோர்க்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சுருட்டி சுருட்டி கூட கோர்க்கலாம், அதுவும் ரொம்ப ஈஸியாக, அதுவும் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து மடித்து பாருங்கள், ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்கலாம். நல்லா சென்டராக கோர்த்துக்கோங்க. அந்த ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா ரோஸோட காம்பு பக்கமாக அந்த ஒயிட் கலரில் நுனி, அந்த நுனி வந்துட்டு நல்லா ரவுண்டாக ஒரே ஈவனாக ஒரே ஹைட்டாக வர மாதிரி, அதாவது பெட்டல்ஸை சென்டராக பார்த்து கோர்க்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒயிட் கலர் வந்து நல்லா ஒரே ரவுண்டாக வர மாதிரி கோர்த்துக்கோங்க. Rose petals பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கம்மி கம்மியாக கோர்த்து கோர்த்து, அதாவது ரெண்டு லேயர் மூணு லேயர் இந்த மாதிரி கோர்த்து கோர்த்து நம்ம நூலில் நகர்த்தும் போது தான் ரொம்ப இறுக்கமாக இருக்காது, நல்லா பொசு பொசுப்பாக பிரைடல் வேணி ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பாருங்கள், ஒரு ரெண்டு லேயர் மூணு லேயர் மட்டும் கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம். ஒரே ரவுண்டாக வர மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கோர்த்துட்டு ஊசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு லேயர் மூணு லேயர் கோர்த்து கோர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நூலில் நகர்த்திக்கலாம். கோர்த்துட்டு அடுத்தடுத்து இதே மாதிரியே கோர்த்துக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. ஒரே ஆர்டராக வர மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் நகர்த்தும் போது நம்ம ஃபஸ்ட்டு கோர்த்தோம் இல்லைங்களா, அதோட கடைசி பூவும் இப்போ கோர்த்ததோட முதல் பூவும் ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி நெருக்கி விட்டுக்கோங்க. அடுத்தடுத்து நெருக்கி விடும்போது இதே மாதிரியே நெருக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு பிரைடல் வேணி எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஜான் அளவுக்கு கோர்த்துக்கிறேன். கோர்த்துட்டு லாஸ்ட்டாக பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த நூலை பாருங்கள் இந்த மாதிரி ரெட்டையாக பிரித்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட வேண்டாம், அதில் ஹோல்ஸ் விட்டுருங்க. அந்த ஹோல்ஸ்குள்ளே முன்னாடி வச்சோம் கோர்த்தோம் இல்லைங்களா ரோஸ் காம்பு, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ரோஸ் காம்பு வச்சு நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு முன்னாடி சொன்ன மாதிரி கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு சைடும் நல்லா நீளமாக நூல் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒட்டி கட் பண்ணிவிட்டு சேஃப்டி பின் போட்டு வச்சுக்கலாம். Thank you friends.